கௌதம் மதுமிதா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மதுமிதா வந்து பிச்சு உதறிட்டாங்க. எல்லா பிரச்சனைக்கான முற்றுப்புள்ளி வந்து வச்சுட்டாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. கிரண் வந்து யோசிச்சிட்டே வந்து அப்படியே மதுமிதா வீட்டுக்கு வரலான்ட்டு இருக்காங்க. இன்றைக்கி மட்டும் பிறந்த நாள் அதுவுமா, அதுவும் கௌதம் முன்னாடி நான் உனக்கு பொக்கேலாம் கொடுத்தேன்னா நிச்சயம் ஆல்ரெடி நம்ம ரெண்டு பேர் வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்ற மாதிரி வீடியோலாம் வந்து பார்த்துருக்காப்புல நம்ம கௌதம். அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நீ எனக்காக தான் அடிக்கடி பொய் சொல்கிறேங்கிற விஷயமும் தெரிஞ்சிருக்கு. ஆல்ரெடி வந்து அபிஷேக் வந்து எல்லாத்தையும் வந்து என்கிட்ட வீட்டில் என்ன நடக்குதுங்கிற விஷயம்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேருக்குள்ளே வந்து சண்டை போடாத அளவு தான் சண்டை போட்டுட்ருக்கீங்க. நான் வந்துட்டேன்னா நிச்சயம் உங்கள் ரெண்டு பேரையும் வந்து பிரிச்சிருவேங்கிற மாதிரி தான் கிரண் வந்து தப்பு கணக்கு போட்டுட்ருக்காங்க. அந்த இடத்துல கிரண் மாட்டுக்கும் வீட்டுக்குள்ளே வந்து வராங்க. அப்பன்னு பார்த்து நம்ம மதுமிதா வந்து கிரணை வந்து பார்த்துட்றாங்க. அப்போனா எனக்கும் இவருக்கும் உள்ள சண்டையெல்லாம் யதார்த்தமாக நடக்குதா இல்லை இவன் மூலியமாக தான் நடக்குதா, கரெக்டாக யோசிச்சுப்பாரு அப்படின்னு சொல்லி மதுமிதா வந்து கூட்டி கழிச்சு பார்க்குறாங்க. கிரண் தான் ஏதோ ஒன்று விளையாட்டு வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்கான், அதனால மட்டும்தான் இவர் வந்து கோவப்படுறாரு. நான் யதார்த்தமாக கிரண் கிட்ட பேசுகிறதையும் பார்க்குறதையும் அப்படி ஒன்றும் தப்பாக நினைக்கல. வீட்டில் இருக்கிறப்பெல்லாம் நம்ம வீட்டிலேருந்து தீபாவளிக்கு அப்புறம் வீட்டுக்கு வந்ததுலேருந்து தான் வேறு ஏதோ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. அதுவும் இந்த ரெண்டு நாள் தான். இந்த விஷயத்தை வந்து நம்ம தெளிவுபடுத்தியே ஆகணும். கிரணை இன்றைக்கி ஓட ஓட விரட்ட போகிறேன், அது மட்டும் நிச்சயம். யாரு கண்டா அவனை கன்னத்தில் பலாறு பலாருன்னு அடித்தா கூட எனக்கு ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லை. என் வாழ்க்கையிலே வந்து விளையாட வந்திருக்கானா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல மதுமிதா மனசுலேயே நினச்சிட்டு இருக்காங்க. மதுமிதா மாட்டுக்கும் அந்த இடத்துல வந்து நிற்கிறாங்க. ஏய் எதுக்குடா இங்கே வந்த அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்கும்போது, ஏய் உன் பிறந்தநாள் அதுவுமா நான் வராமல் எப்படி அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் கௌதம் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. என்னது மதுமிதா வந்து கோவப்படுற மாதிரி தெரியுது, எதுக்காக கோவப்படுறாங்க ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் கௌதம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து மரியாதையாக இங்கேருந்து ஓடி போயிடு, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. அப்பன்னு பார்த்து என்னம்மா நம்மெல்லாம் வந்து முன்ன பின்ன தெரியாதவங்களா, ரொம்ப பழகி இருக்கோம்ல, உன் பிறந்தநாள் அதுவுமா என்னால் மறக்க முடியுமா, இல்லை நான் கிஃப்ட்டு கொடுத்ததை தான் நீ வந்து ஒவ்வொரு வாட்டியும் வந்து சேமித்து வச்சிருக்கியே, இதெல்லாம் நம்மளோட ஸ்வீட்டான மெமரிஸுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொன்னோன்னா மதுமிதா வந்து செமையாக கோவப்படுறாங்க. இது எல்லாத்தையும் வந்து கௌதம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏய் மரியாதையாக சொல்கிறேன் ஓடி போயிடு, நீ யார் என்ன ஏதுன்னு எனக்கு தெரியாது நினச்சியா, நீ எனக்கு எவ்வளோலாம் வந்து கஷ்டத்தை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், என்னால் வெளியில் சொல்ல முடியாதுன்னு நினைக்காத. கௌதம் கிட்ட இப்போ கூட நீ பண்ணுறதெல்லாம் சொன்னேன்னு வச்சுக்கியேன் நீ என்ன ஆவ தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னு வந்து என்னது மதுமிதாக்கு கிரண்னால் குடைச்சல் வந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம கௌதம் என்ன நடக்குது ஒன்றும் புரியலையே, அப்போனா தப்பு எந்த பக்கம்தான் நடந்திருக்கு, நம்ம நல்ல வேளை மதுமிதா கிட்ட எதையும் கேட்டு அவங்கள சங்கடப்படுத்தலை அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க.
எனக்கும் உனக்கும் செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு என்றைக்கோ பிரிஞ்சிட்டோம். திருப்பி திருப்பி நீ வந்து என்னை பார்க்குறதுல எனக்கு பிடித்தமே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மதுமிதா வந்து சொல்கிறாங்க. ஏன்டா என் பின்னாடியே வந்து பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்து பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே தான் மதுமிதா மேலே எந்த தப்பும் இல்லைன்னு கௌதமுக்கு வந்து நல்லாவே புரிய வருது அந்த இடத்துல. இதை வந்து அபிஷேக்கும் சகுந்தலாவும் பார்த்தோன்னா அவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுருது. அச்சச்சோ, மதுமிதா வந்து பேசாத வரைக்கும் தான் நம்மளால் வந்து எதுவாக இருந்தாலும் இந்த விஷயத்தில் வந்து அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். அபிஷேக் வேற தேவையில்லாமல் கிரணை வச்சு விளையாடுறேன்னு சொல்லி இப்படி வந்து மாட்டிப்பான் போல இருக்கே. இப்போ கௌதம் வேற கோவப்பட்டானா கிரண் வந்து எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிடுவான். அதுக்கப்புறம் இதுக்கு பின்னாடி இருந்து ப்ளே பண்ணுறதுனா என் பையன் அபிஷேக்னு தெரிஞ்சிருச்சுன்னா அவனை கம்பெனியில் மட்டும் இல்லை வீட்டை விட்டே துரத்திடுவான். அதுக்கப்புறம் அவன்கிட்ட எதுவும் கேட்க முடியாது. இப்போ என்னடா பண்ணுறது? கடைசி வரைக்கும் மதுமிதா எதுவுமே பேச முடியாது. அவள் தர்ம சங்கடமான சுச்சுவேஷனில் இருப்பான்னு நினச்சி தான் இந்த கேமை வந்து விளையாட போனான். மதுமிதா கொஞ்சம் விட்டா கன்னத்திலே பலார் பலார்னு அடிச்சிருவா போல இருக்கே, இப்படியெல்லாம் கோவப்பட்டு பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்ல அவங்க ரெண்டு பேரும் பயப்படுறாங்க. என்னடா இப்படி பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, என்னம்மா ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லி அபிஷேக் வந்து கேட்குறாங்க. உடனே வந்து சகுந்தலா வந்து நடந்த விஷயத்தெல்லாம் அப்படியே சொல்லிட்டு இருக்காங்க. மதுமிதா வந்து வேற லெவலில் வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கா. அதுவும் கௌதம் முன்னாடி கிரண் வந்து இந்த வீட்டை விட்டு போனால் போதுங்கிற மாதிரி இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கௌதம் வந்துடுறாங்க. கௌதம் வந்து யதார்த்தமாக வந்து கேட்குறாங்க, என்ன மதுமிதா எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ நான் சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே வந்து எல்லாமே தெரிஞ்சிருது. சாருக்கு கம்பெனியில் ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்க்கணும். இங்கே எதுக்கு தேவையில்லாமல் வரீங்க? அவங்க தான் உங்களை போ சொல்கிறாங்கல்ல, போ சொன்னால் உங்களுக்கு போக தெரியாதா? இல்லை சார் நான் பொக்கே கொடுத்துட்டு தான் போகணுன்னு ஆசைப்பட்டேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. சரி வந்துட்டாப்புல வாங்கிக்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லைங்க எதை எதை வாங்கணும் எது எது வாங்கக்கூடாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும், மரியாதையாக போடா இல்லைன்னு வச்சுக்கேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி மதுமிதா வந்து செம மாஸ் பண்ணுறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். கௌதம் வந்து இனிமேட்டு என்ன மாதிரி முடிவெடுப்பாங்க? எல்லா பிரச்சனைக்கான காரணம் கிரண் தான் தெரிஞ்சிச்சுன்னா கிரணுக்கு செம்மையான ஒரு விஷயம் வந்து நடக்க போகுது. வேற லெவலில் மாசாக இருக்க போகுது. பார்ப்போம் எப்படி கதைக்களம் கொண்டு போகிறாங்கன்னு.